ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தாராபலம் அப்படிங்கிற தொடர்ச்சியை பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து தாராபலம் அப்படிங்கிறது அஸ்வினி டு ஆயில் வரைக்கும் 9 நட்சத்திரத்துக்கு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து அதன் தொடர்ச்சி, அதாவது மகம் டு கேட்டை வரைக்கும் 9 நட்சத்திரங்கள், சரிங்களா? மகத்திலிருந்து கேட்டை வரைக்கும் 9 நட்சத்திரங்களோட தாராபலம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளியராக தெரியும், சரிங்களா? 22வது நட்சத்திரமான வைநாசியம், அந்த நட்சத்திரத்தை தவிர்த்துட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ, இந்த இடுகை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அந்த வீடியோவில் இந்த இடுகையை கொடுத்துருக்குறேன், சரிங்களா? இந்த நட்சத்திரங்களில் வந்து நம்ம நற்காரியங்கள் எதாக இருந்தாலும் செய்யலாம், சரிங்களா? சுபகாரியங்கள், நற்காரியங்கள், தொழில் தொடங்குவது, விதை விதைப்பது, புதுசாக நண்பர்களை சந்திக்க போவது, சுபமுகூர்த்தம் செய்வது, சரிங்களா? புனிதமான காரியங்கள் செய்வது, சரிங்களா? இந்த மாதிரி எந்த சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலுமே இந்த தாராபலம் உள்ள நட்சத்திரங்கள் நம்ம தாராளமாக செய்யலாம், சரிங்களா? இந்த நட்சத்திரங்களை தவிர்த்துட்டு மற்ற நட்சத்திரங்களில் வந்து இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்வது சிறப்பில்லை, சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த 9 நட்சத்திரங்களுக்கு தாராபலத்தை நான் சொல்ல போகிறேன். நன்றிங்க, நன்றிங்க.